தேவூர் அருகே டூவீலர் மீது வேன் மோதி பெண் பலி, வேன் டிரைவருக்கு இரண்டு ஆண்டு சிறை. தேவூர் மேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன், வயது நாற்பத்தி ஆறு, கூலி தொழிலாளி. இவர் கடந்த இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இருசக்கர வாகனத்தில் தனது மனைவி செல்வி, வயது முப்பத்தி ஆறு என்பவரை பின்னால் உட்கார வைத்துக் கொண்டு எடப்பாடியில் இருந்து தேவூர் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது செட்டிப்பட்டி சந்தப்பேட்டை என்ற இடத்தில் அவருக்கு பின்னால் வந்த வேன் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் செல்வி பலத்த காயமடைந்து உயிரிழந்தார். இது தொடர்பாக வேனை ஓட்டி வந்த எடப்பாடி தாலுகா இருப்பாளி மேல் அக்கரைப்பட்டியை சேர்ந்த அழகேசன், வயது முப்பத்தி எட்டு என்பவர் மீது தேவூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து சங்ககிரி முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிபதி பாபு விசாரித்து குற்றம் சாட்டப்பட்ட அழகேசனுக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் இரண்டாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார்.